பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதாக. அன்பானவர்களே, நாம் ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். யோசுவா 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அந்த வசனத்தில் ஆண்டவர் யோசுவா என்கிற மனிதனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லோரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை என்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே மகளே, உன்னை அற்பமாய் நினைக்கிறவர்களோ கண்களுக்கு முன்பாக நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு நான் அவர்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்த போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, மற்ற ஒரு மொழிபெயர்ப்பில் இப்படியாக சொல்லுகிறது, இன்றிலிருந்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்த தொடங்குவேன் என்று சொல்லி மற்றொரு மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது. எனக்கு அன்பான, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய மேன்மை, உங்களை உயர்த்துகிற நாள் இன்று, உங்களை உயர்த்துகிற காரியத்தை கர்த்தர் இன்றிலிருந்து ஆண்டவர் ஆரம்பிக்கிறார் என்று சொல்லி, நான் ஆரம்பிக்க போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து அவர் வாக்கு பண்ணுகிறார். அன்பானவர்களே, இந்த யோசுவா யார் என்று சொல்லி நமக்கு தெரியும். இவர் மோசேயினுடைய ஊழியக்காரனாய் இருக்கிறார், மோசேயினுடைய உடன் ஊழியக்காரனாய் இருக்கிறார். அன்பானவர்களே, இப்பொழுது மோசே இறந்து போய்விட்டார். இப்பொழுது ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அவர்கள் வனாந்தரத்திலே அவர்கள் எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு 40 வருஷம் அவர்கள் வனாந்தரத்திலே அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களுடைய பயணம் என்ன ஆகிறது என்று சொன்னால், அது அப்படியே அவர்களுடைய பயணம் தொடர்ந்திருக்கிறது. இப்பொழுது யோர்தான் என்றதான இடத்திலே மோசேயானவர் யோர்தானுக்கு முன்பதாக அவர் மரித்து போகிறார். இப்பொழுது ஜனங்களை இந்த யோர்தான் தாண்டி கானான் தேசத்திற்கு கொண்டு போக வேண்டிய பொறுப்பு யோசுவாவின் கரங்களிலே வருகிறது. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் அநேகர், இந்த வாலிபன் நமக்கு என்ன செய்ய முடியும், இந்த மனுஷன் நமக்கு என்ன செய்ய முடியும் என்று சொல்லி அவரை ஒருவேளை அற்பமாய் நினைத்திருப்பார்கள். அந்த ஒரு காரியத்தை ஆண்டவர் பார்த்தார். அன்பானவர்களே, இன்றைக்கு மனுஷர்கள் நீங்கள் வேலை செய்கிற இடத்திலையும் நீங்கள் இருக்கிற ஸ்தலத்திலையும் உங்களை அற்பமாய் ஒரு சிலர் நினைத்து கொண்டிருக்கலாம். நீங்கள் என்ன பேசினாலும் அது ஒருவேளை எடுபடாமல் போயிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை எல்லோரும் அறியும்படிக்கு இன்றிலிருந்து உன்னை நான் மேன்மைப்படுத்த தொடங்குவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். யோசுவாவின் வாழ்க்கையில் என்ன நடந்தது? எனக்கு அன்பானவர்களே, யோர்தான் மோசே எப்படியாக செங்கடலை பிளந்தாரோ அதே மாதிரி அதே போல கர்த்தர் யோசுவாவின் மூலமாக யோர்தானை பிளந்தார். யோர்தானை குறித்து வசனம் சொல்லுகிறது, யோர்தான் அறுப்பு காலம் முழுவதுமாக கரை புரண்டு ஓடும் என்று சொல்லி கர்த்தர் அற்புத விதமாக யோசுவாவை கொண்டு யோர்தானை பிளந்தார். ஜனங்கள் செங்கடலை கடந்தது போல அந்த யோர்தானையும் அவர்கள் கடந்து அக்கறைக்கு போனார்கள். அப்பொழுது வசனம் சொல்லுகிறது, யோசுவா 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அன்பானவர்களே, அன்று இஸ்ரவேல் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் யோசுவாவை மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்தது போல யோசுவாவுக்கும் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனுக்கு பயந்திருந்தார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, உங்களை அற்பமாய் நினைத்தவர்கள், நீங்கள் ஒன்றுக்கும் பிரயோஜனமில்லை என்று சொல்லி நினைத்தவர்கள் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை இன்றிலிருந்து மேன்மைப்படுத்த தொடங்குவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். உங்கள் எதிராளிகள், உங்களை அற்பமாய் நினைத்தவர்கள் உங்களிடத்தில் ஒரு காரியத்தை அவர்கள் அறிந்து கொள்ளப் போகிறார்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு கூட இருக்கிறார் என்பதையும், உங்களை கர்த்தர் அற்புதமாய் நடத்துகிறார் என்பதையும், உங்களுக்குள்ளே விசேஷ தன்மைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பதையும் உங்கள் சத்துருக்களும் உங்களை அற்பமாய் நினைத்தவர்களும் கண்டு உங்களுக்கு சகல நாளும் பயந்திருக்கும்படி கர்த்தர் உங்களை அற்பமாய் நினைக்கிற உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டிருக்கிறார். நீங்கள் அற்பமாய் எண்ணப்பட்ட இடத்துல, அற்பமாய் நடத்தப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இம்மட்டுமாக ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர், இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்தும் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா, உம்முடைய பிள்ளைகள் அற்பமாய் எண்ணப்பட்ட இடத்துல அற்பமாய் நடத்தப்பட்ட மனுஷர்களுக்கு முன்பாக ஆண்டவரே அவர்களை நீர் மேன்மைப்படுத்தவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். யோசுவாவை மேன்மைப்படுத்தின கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் மேன்மைப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து ஜெயத்தை கொடுக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை